முதல்ல இன்னைக்கு கேமை பற்றி, இது வரைக்கும் நடந்த கேமை பற்றி சொல்ல ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொன்னீங்கன்னா சரியான போட்டி. எந்த ஸ்கோர் வந்து சேஃப்னு சொல்ல முடியாது, எந்த ஸ்கோரையும் சேஃப்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு நிலைமையில இருக்கு. You just can't find a replacement for a player like Rishabh Pant. ஒரு ஷாட், ஒரு ஏதோ ஒரு வாட்டி ரேம் அந்த ஷாட்டில் அவுட் ஆயிட்டாரு, இன்னொரு வாட்டி ஃபுல் ஷாட்டில் அவுட் ஆயிட்டாருன்னு அதை வச்சுட்டு அவரை வா சார், இது கிங் Kohli பற்றி பேசுறதுக்கு பாஸ் விட்டுட்டேன்.
ராம் ஷாட். ஏன்னா இப்போ Rohit
வேற என்ன பண்றது?
இப்போ வந்து ஒரு 145 அப்படிங்கிற லீட்ல வந்து இந்தியா இருக்காங்க. என்ன மாதிரி ஸ்கோர் வச்சா வந்து இந்தியா வந்து ஜெயிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
200 to 220 வேணும். அப்பதான் வந்து safe score to
fight back பண்ணலாம்.
win.
ஏன்னா இப்போ ரிஷப் பண்டோட பேட்டிங்கையும் வந்து ஆஸ்திரேலியன்ஸ் பார்த்துருப்பாங்க. டிராவிஸ் ஹெட்டும் இதே மாதிரியே ஒரு ஹிட்டர் தான். சாம் கான்ஸ்டஸ்.
அது அவ்வளோ ஈஸி இல்லை. They are chasing. அதுதான், அது ஒன்று தான் இந்தியாவுக்கு மைனஸ் பாயிண்ட். Bumrah ஆடாம இருந்தார். ஈவன் Bumrah பேட்டிங் ஆடலன்னா கூட நமக்கு டிராபேக் தான். And if Bumrah is fit we will be.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோட ஃபைனல் Test நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து டே 2 கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த டே 2 வந்து எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Kalyan Raman sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேத்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 185க்கு இந்தியா ஆல் அவுட்டு. அதை தொடர்ந்து 181க்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 141 for 6 அப்படிங்கிற நிலமையில செகண்ட் இன்னிங்ஸ் இந்தியா விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ கூட பால்ல பார்த்தீங்கன்னா அந்த சீம், அந்த மூமெண்ட்லாம் எல்லாமே இருக்கு. எப்படி சார் பிச் பிஹேவ் பண்ணுது?
முதல்ல இன்னைக்கு கேமை பற்றி, இது வரைக்கும் நடந்த கேமை பற்றி சொல்ல ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொன்னீங்கன்னா சரியான போட்டி அப்படி நடக்கிறது. நம்ம பிஎஸ்சி வரப்பா சொல்கிற மாதிரி சரியான போட்டி அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு நெக் அண்ட் நெக்காக ஃபைட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பிச்சு நம்ம எதிர்பார்த்ததை விட கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு டேயில் பிச்சு வந்து சீம் மூமெண்ட் இருந்தது, பவுன்ஸு அன்ஈவன் பவுன்ஸ் இருந்தது, அண்டு பேஸ் டூ பேஸ்டு விக்கெட்டாக இருந்தது. எல்லாத்துலேயுமே எந்த பால் எப்படி வரும்னு சொல்ல முடியல. அதனால தான் அவங்களால stroke making has become very difficult. இந்த பிச்சில் வந்து நம்ம அப்புறம் வருவோம் Rishabh Pant ஆட்டத்துக்கு. இந்த பிச்சில் வந்து 72 நோலாஸ் இருந்தால் 78 3 விக்கெட்டு அப்படின்னு ஆடுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஆனால் ஆயின்னு இருக்கு.
அப்படிதான் ஆயிட்டு இருக்கு.
அதே மாதிரி தான் ஆகும், கடைசி வரைக்கும் அப்படி தான் ஆகும். நம்ம நினச்சோம் 2 நாளில் இப்படி இருக்கும், மூணாவது நாள்லாம் பிச்சு டேர்ன் ஆகும், ஸ்பின்னர்ஸ் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சோம். இப்போ என்னன்னு பார்த்தா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான், ஃபாஸ்ட் பவுலர்ஸோட பிச்சுங்கிற மாதிரி ஆயிடுது. Because of the இதுதான் டூ பேஸ்ட் விக்கெட்டு. சில பால் வந்து சாதாரணமாக வருது, சில பால் வந்து ஆஃப் the pitch ரொம்ப குயிக்காக வருது. அதனால தான் புல் ஷாட்டு டிரைவ் பண்ணச்செல்லாம் அவுட் ஆகிறாங்க. ஸோ இது ரொம்ப it's very difficult pitch to manage. எந்த ஸ்கோர் வந்து சேஃப்னு சொல்ல முடியாது, எந்த ஸ்கோரையும் சேஃப்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு நிலைமையில இருக்குது. ஸோ பார்ப்போம். This is the பிச்சை பற்றி மட்டும் நான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, என்னுடைய ஒப்பீனியனை.
நேத்திக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க போலண்டை பார்த்து இந்தியா பயப்படுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. அவர் போடுற ஒவ்வொரு பாலும் விக்கெட் டேக்கிங் டெலிவரி மாதிரியே இருக்கே சார்.
அவர் ஓவர் எப்போ முடியும்னு இருக்கு. அவர் ஓவர் இந்தியா அடைச்சேன். நமக்கு இந்தியன் சப்போர்ட்டர்ஸாக இருந்தால் எல்லாம் திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. அவர் வந்து எல்லாம் டிசிப்ளின், லூஸ் பால் ரொம்ப கம்மி, ரைட் ஏரியாஸில் போட்டுட்டே இருக்காரு. அண்டு நல்ல
சீம் இருக்கு.
நல்ல சீம் மூவ்மெண்ட், நல்ல ப்ரெஷர் பண்ணுறாரு. கரெக்டாக ஒரு பேட்ஸ்மேனுக்கு எப்படி போடணுமோன்னு கரெக்டாக கால்குலேட் பண்ணி போடுறாரு. ரெண்டு பால் அவுட் சைடு ஆஃப் சைடு போட்டு மூணாவது பால் கரெக்டாக ஆஃப் சைடில் போட்டுட்டு ஜெய்ஸ்வாலை போல்டு பண்ணார். ஜெய்ஸ்வாலை போல்டு பண்ணதும் ராகுலை போல்டு பண்ணதும் நல்ல பிரமாதமான பால். அவர் வந்து ரொம்ப இது மாதிரி ஒரு போலரை வந்து வெரி ரேர். நம்ம Bumrah போடுறதுக்கு Bumrah வோட அதிகமாக விக்கெட் எடுக்கிற பால் போடுறாரோன்னு தோன்றுறது. அந்த மாதிரி அளவுக்கு சந்தேகத்தை போடுற அளவுக்கு போடுறாரு.
ஏன்னா 3 மேட்ச் தான் விளையாடி இருக்காரு, கிட்டத்தட்ட 19 விக்கெட் எடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
5 மேட்ச் விளையாடின Bumrah பார்த்தீங்கன்னா ஒரு 32 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. கமின்ஸ் அதே 5 மேட்ச் விளையாடிருக்காரு, அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 அந்த மாதிரி தான் எடுத்திருக்காரு. 3 மேட்ச்லேயே 19 விக்கெட் அப்படிங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்.
பெரிய அச்சீவ்மெண்ட். அவங்க மூணு பேரும் மூணு போலர்ஸ் டுகெதர் பர்ஃபார்ம் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்து Bumrah நல்லா போடுறாரு, அதை சப்போர்ட் பண்ணி ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக போடுறது இல்லை. இப்போ போடுறாரு, ரெண்டு மேட்சாக போட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட நல்லா போட்டார் சிராஜ். போன மேட்ச் செகண்ட் இன்னிங்ஸ் ரொம்ப நல்லா போட்டார். இது கன்சிஸ்டண்ட்டாக வரல. நம்ம சிராஜை பற்றி சொல்லச்சு, நான் சிராஜை பற்றி எப்போவுமே சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்கேன், பேசுவேன். இப்போ புரியுறதா? அவரெல்லாம் வந்து you can keep him out of the match. Is a too good a bowler to be just dropped and compare to some other incoming bowlers, new bowlers. அவர் வந்து ஹீஸ் அ பர்ஃபார்மர். ஃபார்மில் இல்லை ஆச்சு 15 16 விக்கெட் எடுத்திருந்தார் மூணு ஃபஸ்ட்டு நாலு மேட்ச்சில். இந்த மேட்ச் ரொம்ப நல்லா போட்டார். அண்டு இன்னியோட ப்ளஸ் பாயிண்ட்டு பிரசீத் கிருஷ்ணாவோட போலிங். ஃபஸ்ட்டு ஸ்பெல்லு ஓரளவுக்கு சுமாராக தான் போட்டார். அவருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆடுறாரு Test மேட்ச். சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆடினதுக்கப்புறம் ஆடினாரு. இன்ஜுரியெல்லாம் இருந்திருக்காரு. ஒரு இன்ஜுரினால 6-7 மாதம் ஒரு ஃபுல் ஐபிஎல் சீசனே விட்டார். ஃபுல் சீசன் ரஞ்சி டொமஸ்டிக் சீசனும் விட்டார். அதே மாதிரி வந்து ஆடுறதுங்கிறது சாதாரண வேலை இல்லை. அவர் அவங்க வந்து செலக்டர்ஸ் அப்படி எடுத்திருக்காங்கன்னா அவர்கிட்ட பொட்டன்ஷியல் இருந்தனால தான் இவ்வளோ டொமஸ்டிக் சீசன் ஃபுல் சீசன் ஆடாமல் அதே சமயத்தில் அவருடைய பொட்டன்ஷியலை மட்டும் பார்த்து எடுத்தது, அதுவும் செலக்டர்ஸ்க்கு இந்த வாட்டி பாராட்ட வேண்டிய விஷயம்தான். அவரும் நல்லா போட்டார். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் இந்தியாவுக்கு என்னென்னா Rishabh Pant பேட்டிங் அண்ட் பிரசித் கிருஷ்ணாவோட பவுலிங்.
நீங்க பிரசித் கிருஷ்ணாவோட பவுலிங்கை பத்தி சொல்லிட்டீங்க. Rishabh Pant பேட்டிங்க்கு அப்படியே வருவோம். அவர் வந்து போன வாட்டி விளையாடும் போது அவரோட ஷாட்ல வந்து நிறைய கேள்விகள் இருந்தது. டீம் வந்து என்ன மாதிரி நிலைமையில இருக்கு, இப்படி ஒரு ஷாட்டு தேவையா, இப்படிலாம் விளையாடலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டில்டாக விளையாடினாரு. கிட்டத்தட்ட 100 பாலுக்கு மேலே விளையாடி 20 ரன் 30 ரன் தான் அடிச்சிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு அப்படியே டோட்டலாக நான் திரும்பி பழைய மாதிரி வரேன் பாருன்னு அப்படியே கீரை ஷிஃப்ட் பண்ணியிருக்காரு சார்.
முக்கியமாக இந்த விஷயம், ரிஷப் பந்தோட பேட்டிங்கை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று பேசினதே ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. ரிஷப் பந்தை ட்ராப் பண்ணியிருந்தா எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக இருக்கும் அப்படின்னு நான் நேற்று சொன்னேன். இப்போ புரியுறதா? அவர் வந்து you just can't find a replacement for a player like Rishabh Pant. Is too good a batsman to be criticised for his couple of failures. ஒரு ஷாட்டு, ஒரு ஏதோ ஒரு வாட்டி ரேம் அந்த ஷாட்டில் அவுட் ஆகிட்டாரு, இன்னொரு வாட்டி ஃபுல் ஷாட்டில் அவுட் ஆகிட்டுன்னு அதை வச்சுட்டு அவரை டீமை விட்டு எடுக்கணும்னு நிறைய பேர் பேசியிருந்தாங்க.
ராம் ஷாட்
பெரிய சில எனக்கு எதிர்பார்க்காத சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் கூட அதை மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. அது இல்லை, அது கிடையாதுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கே வரேன். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பிச்சில் அடிக்க போயிருந்தா அவுட் ஆகிருப்பார். அந்தமாரி பிச்சு, அதனால் ரொம்ப அடிக்கக்கூடாது, அதுமாரி ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு உடம்புலலாம் அடி வாங்கிட்டார், ஹெல்மெட்டில் அடி வாங்கிட்டார். அவர் வந்து அதேமாரி பேட்ஸ்மேன் இல்லை. அவர் ஷார்ட் பால் போட்டால் அதை ஃபேஸ் பண்ணுவார், அடிக்க தான் போவார். அதேமாரி பேட்ஸ்மேன் அதெல்லாம் ரெஸ்ட்ரைன் பண்ணிட்டு நல்ல ப்ளவுஸ்லாம் வாங்கிட்டு மேக்ஸிமம் எவ்வளோ ட்ராக் பண்ணணுமோ ட்ராக் பண்ணி இந்தியாவை ஒரு அளவுக்கு டீசன்ட் ஸ்கோருக்கு கொண்டு அவர் ஒரு ரீசன். பின்னாடி டைலண்டர்ஸ் நல்லா ஆடினாங்க, எல்லாரும் ஆடினாங்க, அதனால ஸ்கோர் வந்தது. ஸோ அது ஒரு ரீசன். இன்னைக்கு ஆடினதுக்கு முக்கியமான காரணம், this is our last innings in Australia for next 2-3 years. அவர் வரப்போகிறது இல்லை. Indian tour is next tour is only 27 தான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்க ஆஸ்திரேலியாவில் அவரோட ரெப்புடேஷனே ரொம்ப ஹையாக இருக்குது. அவங்களுடைய ஃபார்மர் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் ரிஷப் பந்தை தான் சொல்லுவாங்க. Rishabh Pant is a match winner, Rishabh Pant தான் இந்தியாவுக்கு கீ பிளேயர் அப்படின்னு. அவருடைய பொட்டன்ஷியலுக்கு பெரிய இன்னிங்ஸ் எதுவுமே ஆடலை. இப்போ வந்து இதுக்கப்புறம் ஒரு Test மேட்ச் இங்கே இன்னைக்கு கிடையாது. இதை பற்றி அவுட் ஆகிட்டு போனால் கூட ட்ராப் ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம்லாம் இல்லை அவருக்கு. இன்செக்யூரிட்டி இல்லை. அதனால் ஒரு நம்ம இந்த ஆஸ்திரேலியாவை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு இன்னிங்ஸ், நம்மளுடைய ஸ்பெஷல் இன்னிங்ஸ் ஆடி காட்டணுங்கிற ஒரு வெறியோட தீர்மானமோட ஆடினார். அது இந்தியாவுக்கு பாருங்க, மீதி எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒரு ஃபோர் அடிக்கிறதுன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த பிச்சில். Everybody seems to be struggling to get the ball past mid on or mid off or mid wicket அப்படி இருக்கு. அந்த நேரத்தில் எவ்வளோ பவுண்டரி அடிச்சாரு, என்ன ஆட்டம், சிக்ஸர் அடிச்சாரு.
6.
இது வந்து புல்லரிக்கிற ஆட்டம் தான் அது. ஒன்றும் உண்மைதான்.
அதோட இல்லாம நீங்க Gill க்கு வந்து மன்னிப்பு இல்ல அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு பார்த்துட்டு மன்னிச்சிட்டீங்களா?
மன்னிப்பா அவருக்கு? ஐயோ, அவரை ரொம்ப disappointing, most disappointing batting of the even Virat Kohli யோட disappointment. Virat Kohli ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு, அதுக்கு மேலே ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கான்னா இந்த ஏஜில், யங் ஏஜில் இவர் வந்து is future prospect of India. Is even talked about captaincy after couple of years
ஏன்னா வைஸ் கேப்டன்சிலாம் கூட குடுத்துருக்காங்க.
கொடுத்துருந்தாங்க, எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த நேரத்தில் வந்து ரெண்டு இன்னிங்ஸில் இதே மாதிரி இரஸ்பான்சிபிள் ஷாட் ஆடி அவுட் ஆனது அது இப்போ அவர் பாருங்க, அவர் ரன் அடிக்க முடியல அப்படிங்கிறதவரே சாதாரண இந்த ஸ்பின்னர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் என்ன பண்ணாரு, ஸ்பின்னர் வந்து அடிச்சுடலாம், ஒரு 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 ஃபோர் அடிச்சுக்கலாம், ஒரு சிக்ஸர் அடிக்கலாம்னு போய் அவுட் ஆனாரு. இதே மாதிரி தான்
ஏறி ஏறி வந்து ஷாட் கூட போலயே சார். டிஃபென்ஸ்க்கு தான் போனாரு. நேத்தன் லைன் பாலுக்கு.
அது ஃபர்ஸ்ட் இல்லை, நேதன் லைனுக்கு ஷார்ட் போகணும்னு வந்துட்டு சேஞ்ச் மைண்டை சேஞ்ச் பண்ணி டிஃபென்ஸ் ஆனாரு. அது ஒரு டூ ஒரிஜினலாக அவர் ட்ரை பண்ணது வந்து ஷாட்டுக்கு தான் வந்து மேலே மேலே ஏறி வந்து ஆடுறதே ஷாட்டுக்கு தானே. அது மாதிரி தப்பு பண்ண அதுக்கு காரணம் அவருக்கே அவர் மேலே நம்பிக்கை இல்லை. ரன் அடிக்க முடியல, ஏதாவது ரன் இது மாதிரி ஸ்பின்னர் வந்துட்டா ரன் அடிச்சிடலாம், ஒரு ஃபோர் இல்லை சிக்ஸர் அடிக்கலாம் தான் வந்திருப்பார் அவர். இன்னைக்கு அதே மாதிரி தான் பண்ணாரு. மூணு மெயின் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்லாத போது அந்த இவர் ஃபோர்த் பவுலர் அதான் வெப்ஸ்டர் வச்சு அவர் ஒரு அப்படியே தூக்கி அடிச்சிடலாம், மிடானில் அடிச்சிடலாம் அப்படின்ட்டு across the line and over ambitious shot and irresponsible shot.
வெப்ஸ்டர்.
இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? அவரை மன்னிப்பே கிடையாது அவருக்கு. இந்த ரெண்டு இன்னிங்ஸையும் பார்த்து வந்து செலக்டர்ஸ் வந்து அவரை வந்து ஒரு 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 கொஸ்டின் மார்க் போட்டு வச்சுருப்பாங்க. அவர் அடுத்த மேட்சுக்கு அடுத்த சீரீஸ்க்கு டிஸ்கஸ் பண்ணச்சு ரொம்ப சீரியஸான ரிவ்யூ அண்ட் டிஸ்கஷன் இருக்கும் அவரை பற்றி.
இவருக்கே இப்படி இருக்குன்னா, அதை தொடர்ந்து கிங் Kohli க்கு?
பாஸ் சார், இது கிங் Kohli யை பற்றி பேசுறதுக்கு பாஸ் விட்டுட்டேன் நான்.
ஏன்னா இப்ப Rohit
வேற என்ன பண்றது,
நீங்க சொல்லியிருந்தீங்க, Rohit Kohli எல்லாம் டிராப் பண்ண முடியுமா? நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. டிராப் பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்க நீங்க?
அது அந்த காலம்.
அப்படின்னு கேட்டீங்க நீங்க. ரீசென்ட்டா கூட நெறைய வாட்டி கேட்டிருக்கீங்க.
ரீசெண்டானா அது ஒரு எப்போ கேட்டேன், செகண்ட் மேட்ச் போது கேட்டோம், ஃபர்ஸ்ட் மேட்ச் போது ராத.
ஆமா. இப்ப Rohit வந்து அவரே வந்து டிராப் ஆயிருக்காரு. அவரே வந்து ஃபார்ம் அவுட்ல இருக்கேன். எனக்கு வேண்டாம். நான் கேப்டன்சிலேருந்து விலகல. என்னோட ஃபெயிலியர்ஸ நான் வந்து ஓவர் கம் பண்றதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யார் வேணா என்ன வேணா பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரே அவர செல்ஃபா வந்து டிராப் பண்ணிட்டு இருக்காரு.
அழகா
இதை தொடர்ந்து Kohli இன்னைக்கு விளையாடிட்டு அந்த அவுட்டுக்கு அப்புறமா அவர் வந்து ரொம்ப அக்ரஸிவா இருந்தாரு கிரவுண்ட்ல.
அதெல்லாம் அவர் அக்ரெசிவாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? இந்தியாவுக்கு என்ன பிரயோஜனம்? வேறு யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. அவுட் ஆயிட்டாரு. நல்ல கோல்டன் சான்ஸ். அவர் வந்து ஒரு 40-50 ரன் அடித்து ஸ்கோரை கொண்டு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து மேட்ச் வின்னிங் பொசிஷனுக்கே வந்திருக்க முடியும். இப்போவே வந்து இந்தியா தான் டிரைவிங் சீட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்க முடியும். அதை கோட்டை விட்டுட்டாரு. நான் தான் சொன்னேன் அவரை பற்றி பேசுறதுக்கு நானும் இந்தியாவில் கிரிக்கெட் ஆடினவங்களும் சரி, பார்க்குறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் Kohli யோடைய பேட்டிங்கை அப்ரிஷியேட் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. அவர் ஒரு கிங்கு, உண்மையிலேயே கிங்கு தான், அதெல்லாம் கிடையாது, அதை பற்றி டவுட்டே கிடையாது. பட் இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, இப்போ என்ன பண்ணுறாருங்கிறது தான் முக்கியம். அவர் வந்து பேசாமல் Rohit தை அரவணைச்சிக்கலாம், அந்த கண்டிஷனில் தான் இருக்கார் இப்போ. ரெண்டு பேரும் they have to find the way out.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்க வேண்டியதாங்கிறீங்க.
ஆறுதல் சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
எப்படி சார் அதுக்குள்ள ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய வார்த்தையை சொல்றீங்க? Rohit உமே வந்து அந்த மாதிரி முடிவெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னே சொல்லி ஓப்பனாகவே சொல்லியிருக்காரே சார்.
இல்லை, அது சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அவர் கேப்டன் வந்து அவரும் இவ்வளோ லாஸ்ட் 3 இயர்ஸாக இந்தியா கேப்டன் பண்ணுறாரு. வேர்ல்ட் கப் ஜெயிச்சவர். இந்தியாவுக்கு வேர்ல்ட் கப்பை வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அவர் வந்து பிசிசிஐ செக்ரட்டரி பிரசிடென்ட்டையோ இல்லைன்னா செலெக்ஷன் கமிட்டி சேர்மனோடையோ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க மூலமாக சொல்கிறது தான் அவருக்கு அழகு, கிரிக்கெட்டுக்கும் கரெக்டான இது. அதனால் அது சொல்கிறாரே தவிர I think is very close to retirement. Maybe the Champions Trophy இன்னும் ஒரே 1.5 மாதம் 2 ஒரு மாதத்தில் வருது. அதுக்கோசரம் அதில் அவங்க செலக்டர்ஸ் என்ன மைண்டில் வச்சுருக்காங்கன்னு. இப்போ இவர் ரிட்டையர்மெண்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்போ யாரை ஒன் டேக்கு கேப்டனாக போடுவீங்க?
அதான் ஹர்திக் பாண்டியா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது.
அதெல்லாம் காசிப்பு, எல்லாம் வந்து ஒரு பேச்சு, அவ்வளோதான். மீடியாவில் இது. பட் செலக்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, பிசிசிஐ என்ன பிளான் வச்சுருக்காங்கன்னு தெரியாது இல்லையா? இவர் வந்து வேர்ல்ட் கப் இப்போ தான் போன வருஷம் வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு T20ல். இவர் இன்னும் ஒயிட் பால் கிரிக்கெட்டில் இது பெரிய ஃபெயிலியர் ஆகி டீமுக்கு தேவையில்லாத ஆளுங்க மாதிரிலாம் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. அது இருக்குச்சே. இப்போ ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ சீரீஸ், அடுத்த சீரீஸ் இப்போ வந்து இன்னும் 4 மாதம் இருக்குது, 3 மாதம் 4 மாதம் இருக்குது. அதனால் இப்போ அனௌன்ஸ் பண்ணணும்னு அவசியமும் இல்லை.
அதோட இல்லாம இப்போ வந்து ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் வந்து நாளைக்கு டே 3ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்போ வந்து ஒரு 145 அப்படிங்கிற லீட்ல வந்து இந்தியா இருக்காங்க.
ஆமாம்,
என்ன மாதிரி ஸ்கோர் வச்சா வந்து இந்தியா வந்து ஜெயிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
200 to 220 வேணும். அப்போ தான் வந்து safe score to
fight back பண்ணலாம்.
win. We need at least another 60 runs. 160 60 runs 205, 5 plus 5 runs first innings lead, 210 to 2, anything above 200 will be a very good target for defending the score.
ஏன்னா இப்போ ரிஷப் பண்டோட பேட்டிங்கையும் வந்து ஆஸ்திரேலியன்ஸ் பார்த்துருப்பாங்க. டிராவிஸ் ஹெட்டும் இதே மாதிரியே ஒரு ஹிட்டர் தான். சாம் கான்ஸ்டஸ் அவரும் இதே மாதிரியே ஒரு ஹிட்டர் தான். இவர் பண்ண அதே பேட்டிங் ஐடியாஸை அவங்களும் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல சார்?
அது அவ்வளோ ஈஸி இல்லை. They are chasing. நம்ம வந்து டார்கெட்டை செட் பண்ணுறோம். அது தவிர இவர் ரிஷப் பந்தோடைய ஆட்டமும் அவங்களோட ஆட்டமும் வேறு வேறு அட்டாக்கிங் ஸ்டைல் தான். பட்டு ஒரு ஸ்கோர் வந்து இப்போ டிராவிஸ் ஹெட் வராருன்னு வச்சுக்கோ, 38 3 விக்கெட்டில் வராருன்னு வச்சுக்கோ. அப்போ எப்படி அவரால் அதே மாதிரி கண்ணை மூடி நடிக்க முடியுமா?
ஏன்னா he knows a target. அதான் score board pressure on a last day, score board pressure when you are chasing the score is the hardest for any batsman. அந்த மைண்டு, கிரிக்கெட் is all, நம்ம எத்தனை தடவை பேசியிருக்கோம், cricket is all in mind. அந்த டென்ஷன் வந்துருத்துன்னா உங்களுக்கு ஸ்ட்ரோக்கு வந்து அடிக்க போகிற பாலை கூட சரியாக அடிக்க மாட்டோம்.
ஏன்னா இப்போ Bumrah வேற இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. Bumrah வும் நாளைக்கு விளையாடுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கு. அப்போ ஒரு பவுலர் ஷார்ட்டுங்கும் போது அவங்களுக்கு இன்னும் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காதா?
அதுதான், அது ஒன்று தான் இந்தியாவுக்கு மைனஸ் பாயிண்ட். Bumrah ஆடாம இருந்தார். ஈவன் Bumrah பேட்டிங் ஆடலன்னா கூட நமக்கு டிராபேக் தான்.
ஏன்னா 22 ரன் அடிச்சாரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல.
அவர் வந்து அதான் 15 20 ரன் அடிக்கக்கூடியவர். ஒரு சிக்ஸர், ஒரு ஃபோர், ஒரு ஓவர் அடித்தாலே இந்த டீம் இந்த பொசிஷனுக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு வேல்யூபிள் இந்தியாவுக்கு. அதனால Bumrah நீங்கள் சொன்னீங்க பாருங்க, Bumrah ஆடாமல் இருக்கிறது தான் மைனஸ் பாயிண்ட்டு. அவங்க வந்து அடிச்சு ஆடுவாங்களா, நம்ம இது பண்ணுறோமா அப்படிங்கிறதுலாம் வேற விஷயம். I don't know whether பாப்போம் இவங்க மறைச்சி வச்சுருக்காங்களா இல்லைன்னா நாளைக்கு ஒரு வேளை ஃபிட்டாக இருக்கலாம். ஏன்னா அவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டு ஸ்டேடியம் என்டர் பண்ணி அந்த பெவிலியனுக்கு வரச்சே அப்படியே நாலஞ்சு ஜம்ப் பண்ணி தான் ஏறினார். Probably to signal that is not that badly unfit அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பண்ணிடுறாங்க.
ஏன்னா போகும்போதுமே அந்த மாதிரி ஒரு டோன்ல தான் போனாரு. பேக் இன்ஜுரி அப்படிங்கிற ப்ராப்ளம் தான் இருக்க போகுதே தவிர மித்தபடி வேற எதுவும் இருக்காது.
ப்ரிகாஷனரி ஸ்கேன் தான் அது. வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிடக்கூடாது, அதுக்கோசரம் தான் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அவர் வந்து ஏதோ லேசாக பேக் பேப்சம் இருக்கு இருக்குன்னு ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. உடனே டீம் அங்கே இருக்கும்ல, மெடிக்கல் டீம், அது ஃபிசியோதெரபிஸ்ட் ப்ளஸ் அதர் எக்ஸ்பர்ட்ஸ், அப்போ வந்து நம்ம ஒரு 6 விக்கெட் லூஸ் பண்ணிட்டாங்க அவங்க. அதனால் அந்த நேரத்தில் வந்து அவர் போடலைன்னா ரொம்ப பாதிப்பு இருக்காதுங்கிற ஒரு கணக்கு பண்ணி தான் அவங்க இப்போவே இப்போ டெஸ்ட்லாம் பண்ணிடலாம். அவர் இன்னும் ஆட ஆட அவர் உள்ளே இருந்தாருன்னா எப்படி 2 ஓவர் இன்னும் 3 ஓவர் போட்டிருப்பார், அவர் போடுவார். அந்த இப்போ போடாட்டாலும் கொஞ்ச நேரம் கழிச்சாவது போட்டிருப்பார் விக்கெட் விழாத போது. அது வந்து it would have aggravated the injury. அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணி அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்களே. இது வந்து Indian coaching staff and support staff, they handle Bumrah's injury very well so far. But என்ன கண்டிஷனில் இருக்கார், நாளைக்கு போலிங் போடுற அளவுக்கு இருப்பாரா அப்படிங்கிறது தெரியாது. பேட்டிங் இன்னைக்கு பிடி, நாளைக்கு பேட்டிங் வரைச்சே ஆடுவார் டெஃபினட்டாக. பேட்டிங்க்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவர் வந்து ஈஸியாக வந்து நின்றுட்டு ஆடிட்டு போயிடலாம், ஒரு ரன் தான் ஓடணும், அதை ஒன்றும் முடியாது. போலிங் போடச்சே போலிங் போடுற அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்கா அப்படிங்கிறது ஆனால் நாளைக்கு மார்னிங் நியூஸ் வந்துடும். அதனால் அது ஒன்று தான் நமக்கு இந்தியாவுக்கு மைனஸ் பாயிண்ட். மீதி எல்லாமே இப்போ திருப்பி game same back to square one, 50-50. We talked about yesterday 50-50, 50-50 continues today. Second innings is a fresh start, new start.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே score, 181 95 doesn't make much difference, 18. But second innings it start again, a new start, and India has not done badly but could have done better. First இன்னிங்ஸில் அப்படியே தான் சொன்னோம், அழகாக நேற்று 225 250 அடிச்சிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் போலிங் நல்லா போட்டு காம்பன்சேட் பண்ணிட்டாங்க. அதே பெர்த் Test மாதிரி தான் நடக்கிறது இப்போ. So bowlers have brought India into
Perth டெஸ்ட்டில் நம்ம செகண்ட் இன்னிங்ஸில் 500+ ரன்ஸ் அடிச்சிருந்தோம்.
ஆமாம்,
அது இந்த வாட்டிக்கு வாய்ப்பு இல்லை இல்லை?
அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. இப்போ தான் விக்கெட்டே போயிடுத்து, நமக்கு நிறைய விக்கெட் போயிடுத்து. இவங்க வாஷிங்டன் சுந்தரும் ரவீந்திர ஜடேஜாவும் ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், நாளைக்கு பால் ஓல்டு தான். India is going to play the old ball only.
But bowlers ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க.
So bowlers ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. பட் பவுலர்ஸும் ஃப்ரெஷ்ஷாக இருந்து பாலும் கொஞ்சம் நியூவாக இருந்ததுன்னா it makes a huge difference.
ஏன்னா இப்போவே சீம் மூமெண்ட்லாம் நிறையா இருக்கே சார். பால் வந்து ஒரு 50 ஓவர் 60 ஓவர் முதலாம் கூட நல்லா பால் மூமெண்ட்லாம் இருக்கே சார் நல்லா.
இல்லை, whole day the ball is moving, அதுதான் பிரச்சனை. எந்த பால் எந்த பேஸில் வரும் அதுவும் தெரிய மாட்டேங்கிறது, அதனால தான் பிரச்சனை. பட்டு இல்லை, I think these two are capable of playing. இவங்க ரெண்டு பேரும் ஆஃப் அன் அவர் அடையணும்னு ஸ்கோர் 20 25 ரன் வந்ததுன்னா, கடைசியில் டைலண்டர்ஸ்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் சேர்ந்து 20 ரன் அடிச்சாங்கன்னா ஒரு 50 60 ரன் ஆட் பண்ணுறது வந்து it is not impossible. So India can do. And once if they score anything above 190, அந்த 200க்கு க்ளோஸாக வர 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 tension and pressure will be shifted to Australia.
creator.
And if Bumrah is fit, we will be more than 80% chance. Bumrah இல்லாமல் மீதி நாலு bowler வச்சுன்னு ஆடணும் அப்படிங்கிற இதில் nobody knows. Prasidh Krishna himself can be a match winner. It's golden opportunity for him, golden opportunity for newcomer to make a telling message to cricketing circle. அதனால் பட் Bumrah இருக்கிறச்சே இருக்கிற ஸ்ட்ரென்த்து Bumrah இல்லாத போது எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு ஒருவேளை ஒரு பேட்ஸ்மேனு நாளைக்கு யாராவது ஒரு Rishabh Pant மாதிரி ஆடுறதுக்கு ஜடேஜா கூட ஒரு 2-3 ஃபோர் அடிக்கலாம், வாஷிங்டன் சுந்தர் நல்லா ஆடலாம். அதனால் பட்டு இப்போதைக்கு 50-50 சேம். நேத்தி 50-50, இன்றைக்கும் 50-50. நேத்தி டே பிலாங் டு ஆஸ்திரேலியா, ஆனால் 50-50யில் தான் இருந்தது. இன்றைக்கி வந்து டே ஈக்குவலி ஷேர்டு தான் ஆல்மோஸ்ட் மூணு செஷன் இது பண்ணி பார்த்தா, பட் ஸ்டில் 50-50 தான். ஸோ எல்லா பரபரப்பு, சரியான போட்டி, எல்லாமே எல்லா எக்ஸைட்மெண்ட்டுக்கும் Test மேட்சுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் இருக்குது. பெரிய இது great advertisement for test cricket. அந்த க்ரௌட் அங்கே பார்த்தீங்கன்னா எப்படி ஃபுல் க்ரௌடு. அண்டு நாளைக்கு கேம் எப்படி இருந்தாலும் முடிகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டும் 5 நாள் போகுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஒரே Test மெல்பர்ன் மட்டும்தான் 5 நாள் போச்சு. இந்த Test தேர்ட் டேவே கம்ப்ளீட் ஆகுதா இல்லை ஃபோர்த் டே வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.